அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஓரிரு தினங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் நிகழப்போகிறதுங்க. அதாவது வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டுக்கான இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணத்தின் போது உச்சநிலை அடையக்கூடிய அந்த நேரத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிடத்தின் அடிப்படையிலையும் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட போகிறது, இந்த 6 மணி நேரம் சூரிய கிரகணத்தின் போது நிகழக்கூடியவை என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தென்படுமா, ஏதேனும் பாதிப்பை ஏற்படுத்துமா, இந்தியாவில் நெருப்பு வளையம் தென்படுமா போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணத்தின் வானியல் நிகழ்வுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுதுங்க. 2024வது ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை நிகழுது. இந்த சூரிய கிரகணம் முழு சூரிய கிரகணமாக இருக்காது, ஆனால் வளைய சூரிய கிரகணமாக இருக்கும். இது நெருப்பு வளையம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நேரத்தில் சூரிய கிரகணம் காரணமாக சில இடங்கள்ல வானத்தில் நெருப்பு வளையம் தெரியும். அக்டோபர் 2ஆம் தேதி சர்வ பித்ரு அமாவாசையுடன் சரத்ர பட்சம் நிறைவடையுங்க. இந்த முறை சிராத்த பட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி சந்திர கிரகணத்துடன் தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி சூரிய கிரகண நாளில் முடிவடையுது. சூரிய கிரகணம் இந்தியாவில் தென்படுமா இல்லையா என்பது போன்ற சரியான தேதி, நேரம் உள்ளிட்ட அனைத்து தகவலையும் இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். சரி, சூரிய கிரகணம் எப்போது ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்சர் சாய் கோவிலின் பூசாரி பண்டிட் என்ன சொல்லியிருக்காரு, என்னமா கணிச்சிருக்காரு அப்படின்னா, சூரிய கிரகணமானது அக்டோபர் 2ஆம் தேதி அன்று இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா இரவு 9:13 மணிக்கு தொடங்கி இந்திய நேரப்படி மாலை 3:17 மணிக்கு முடிவடையும். 2024வது ஆண்டுல 2 சந்திர கிரகணங்கள் மற்றும் 2 சூரிய கிரகணங்கள் இருக்குங்க. அக்டோபர் 2ஆம் தேதி நிகழக்கூடிய கிரகணம் இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணமாகும். அதன் பிறகு இந்த ஆண்டு கிரகணம் இருக்காது. நெருப்பு வளையம் போன்று காட்சியளிக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி என்ன சொல்லியிருக்காங்க இந்த கிரகணம் அப்படிங்கிறத பற்றி அப்படின்னா, சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஒரு நேர்கோட்டில் வரும்போது வானியல் நிகழ்வு சூரிய கிரகணம் உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சூரியனும் சந்திரனும் பூமியும் ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது சூரிய கிரகணம் உருவாகிறது. அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் சுழலும் போது வரும்போது சூரியனினுடைய ஒளி பூமியின் மீது படாமல் இருப்பது தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரன் பூமியை சுற்றி வர்றதுனால அதனுடைய தூரமும் மாறுதுங்க. சில சமயங்கள்ல சந்திரன் பூமிக்கு அருகிலையும் சில சமயங்கள்ல தொலைவிலையும் இருக்குமா. சந்திரன் பூமிக்கு அருகில் இருக்கும்போது பெரிதாகவும் தொலைவில் இருக்கும்போது சிறியதாகவும் தோன்றுமா. சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் பூமிக்கு அருகில் இருந்தால் அதன் பெரிய அளவு காரணமா அது பூமியில இருந்த சூரியனை முழுமையாக மறைக்குது. அதே நேரத்துல அது தொலைவில் இருக்கும்போது அதன் சிறிய அளவு காரணமா சூரியனினுடைய நடுப்பகுதியை மட்டுமே மறைக்க முடியும். இதன் காரணமாக சூரியனின் விளிம்புகள் தெரிய ஆரம்பிக்கும். இது வானத்துல பார்க்கும் பொழுது நெருப்பு வளையத்தை உருவாக்குங்க. இது ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு அழைக்கப்படுது. நெருப்பு வளையம் முடிவதற்கு 3 மணி நேரத்திற்கும் மேலாக ஆகலாம். அதாவது கிட்டத்தட்ட 6 மணி நேரம் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையான நெருப்பு வளையத்தை சில நொடிகள் முதல் 12 வினாடிகள் வரை மட்டுமே காண முடியும் அப்படின்னு விஞ்ஞானிகளும் தெரிவித்திருக்காங்க. சரி, இந்தியாவில் இந்த நெருப்பு வளையம் தென்படுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுகிறது. அதாவது 2024வது ஆண்டினுடைய கடைசி வளைய சூரிய கிரகணத்தை பசிபிக் பெருங்கடல், தென் ஆப்பிரிக்கா, அர்ஜென்டினா, பிஜி, சிலி மற்றும் பிற பகுதிகளில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் 2024வது ஆண்டின் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் காணப்படாது. இதனுடைய சூதக காலம் செல்லுமா இல்லையா அப்படிங்கிற அடுத்த கேள்வி வருகிறது. சூரிய கிரகணம் இந்தியாவில் தென்படாது அப்படின்னா கூட அதனுடைய சூதக காலம் அப்படிங்கிறது ஆரம்பமாகும். அதனுடைய சூதக காலம் இந்தியாவில் செல்லுபடியாகுமா, செல்லுமா இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு. இதற்கு ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சூரிய கிரகணத்திற்கு 12 மணி நேரத்திற்கு முன்புல இருந்து அது முடியும் வரையிலான காலத்தை தான் நாம சூதக காலம் அப்படின்னு அழைக்கிறோம். இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்கள் தடை செய்யப்பட்டிருக்கு, கோயிலின் கதவுகள் மூடப்பட்டிருக்கு. இருந்தாலும் கிரகணம் எங்கு தெரியல அங்க சூதக காலமும் செல்லாது. அதனால இந்த ஆண்டினுடைய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் இந்தியாவில் காணப்படுவதால சூதக காலம் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நெருப்பு வளையம் அப்படின்னு உருவாக்கக்கூடிய இந்த ஆண்டிற்கான சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த ஆண்டிற்கான முதல் சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஏப்ரல் மாதம் ஏற்பட்டிருக்கு. தற்போது இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை அன்று நிகழுது. இது நெருப்பு வளையமாக தோன்றுகிறது. இந்த சூரிய கிரகணத்தின் போது நாம அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணத்தின் போது மகாலய அமாவாசை நிகழுதுங்க. பொதுவாக அமாவாசை நாட்கள்லேயே சூரிய கிரகணம் ஏற்படும். இந்த ஆண்டு மகாலயபட்ச நாட்கள்ல வரக்கூடிய அமாவாசை தினத்துல சூரிய கிரகணம் ஏற்பட இருக்கு. இந்த மகாலய அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யப்படுங்க. அதே மாதிரி இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 3ஆம் தேதி நள்ளிரவு 3:17 மணியுடன் முடிவடையுது. நெருப்பு வளையம் போன்று தோன்றக்கூடிய கிரகணத்தின் உச்ச நிலை நள்ளிரவு 12:15 மணிக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் தென் அமெரிக்கா பெரும்பாலான பகுதிகளில் இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக், அண்டார்டிக் பகுதிகளில் சூரிய கிரகணத்தின் ஒரு பகுதியை பார்க்க முடியும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய காலம் நேரம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தென்படுகிறது அப்படிங்கிறதுனால இந்த சூரிய கிரகணத்தை நம்மளால் இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால இதற்குரிய சூதக காலமும் இந்தியாவில் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னாலும் அல்லது நீங்கள் ஜோதிட ரீதியாக பார்த்தாலும் இது மங்களகரமான நாளாகவும் கருதப்படுவது கிடையாது. அதே மாதிரி இந்த நேரம் சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுவது கிடையாது. அமாவாசை வருகிறது அப்படிங்கிறதுனால அமாவாசைக்கு இதெல்லாம் பொருந்தாது. ஏன்னா நம்ம முன்னோர்களை வழிபடக்கூடிய ஒரு காலம். அமாவாசை தினத்தன்று நாம முன்னோர்களுக்குரிய வழிபாட்டு தினமாக நாம கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறதுனால இது அமாவாசைக்கும் அந்த பித்ருடைய தர்ப்பணத்திற்கும் பித்ரு வழிபாட்டிற்கும் உரிய நாளாக மட்டுமே கருதப்படும். இது இந்த சூரிய கிரகணத்தால் நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டில் எந்தவித பிரச்சனையும் ஏற்பட போகிறது கிடையாது. அதே மாதிரி பொதுவாக கிரகணங்களின் போது ஏதாவது எதிர்மறையான நிகழ்வுகள் நடக்கலாம் அப்படின்னு நம்பப்படுறதுனால கோவில்களில் கூட கடவுளினுடைய கதவுகள் மூடப்படக்கூடிய வழக்கம் இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க.
காரணம் என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் தெய்வ சக்திக்கு மதிப்பு சற்று குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளுக்கே அந்த நிலை அப்படின்னா மனிதர்கள் நிலைமையை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். வாழ்க்கை நிகழ்வுகள் தொடங்கி ஆரோக்கியம் வரைக்கும் பல பிரச்சனைகளை கிரகணங்களின் போது வெளிப்படக்கூடிய ஆற்றல் பாதிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால கிரகணங்கள் நடக்கும்போது வீட்டினுள் முடங்க வேண்டியது அவசியமாகிறது. வெளியில சுற்றக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியான நிலையில சூரிய கிரகணம் நிகழப்போகும் நிலையில கவனமாக இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.